அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி கணக்கு நினைக்கிறோம்
யாழ்ப்பாணத்துல ஃபேமஸான ஒரு மிளகாய் vadai கடை.
மிளகாய் vadai கடை. அதாவது வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்த்து ஏற்கனவே காணொலி போட்டிருந்தாங்க. திருப்பி இந்த மழை சீசனுக்கு கொஞ்சம் அந்த வடைகள் theruvora கடைகளில் சாப்பிட்றது வந்து நல்லா இருக்கும்.
அதான் வெயிலும் இல்லை அடிக்குது,
ம் மற்ற வந்து இங்கே முழுக்க முழுக்கவே வந்து மிரக்கறி தானே, மிரக்கறி.
மரக்கறி அதான் சைவம்.
அதாவது வந்து கினாசி டோண்டி சாலை தான் இருக்குமே. அது வந்து எந்த இடம்டாப்பா?
இது தட்டாயிரம் சந்தி, அதுல இருந்து ஒரு இருபது மீட்டர்ல இடது பக்கம்
இடம் தட்டாறு சந்தி இருபது மீட்டர் கேகேஎஸ் பக்கம் இருக்கு. வந்து எங்களுக்கு இடது பக்கத்தில் பார்த்துக்கொள்ளலாம்.
டயர் கடைக்கு முன்னுக்கு
குறிப்பாக வந்து இதில் பார்த்தீங்கன்னா பின்னால் ஒரு டயர் கடை இருக்குது, மல்டி ஃபார்ம் அங்கே இருக்குது, அதுக்கு இடைக்கே பார்க்கலாம். அதை விட வந்து கிராம உத்தியோகத்தர் என்று இருக்கும் போது அதோடைய வந்து கடை இருக்குது.
அதோடய இருக்கு.
நீங்கள் வந்து பார்த்து சாப்பிட கொள்கிற மாதிரி இருக்குது. இங்கே நிறைவான உணவுகள் இருக்குது. theruvora kadai உண்டு. நாங்கள் உள்ளே போய் என்னென்ன உணவுகள் இருக்குது எல்லாம் அன்னாட காய்ச்சி பார்த்து எங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லிக்கொள்ள போகிறோம். நீங்களும் வந்து பார்த்து வாங்கி கொள்ள மாதிரி இருக்குது. நிறைய பேர் வந்து theruvora கடையில் வாங்கி சாப்பிடுவாங்க. இங்கே இந்த பச்சை மிளகாய் vadai அதெல்லாம் வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அதான் நாங்கள் கடை சாப்பிட்றது.
ம் சாப்பிட்றது. அப்போ அதுதான் காட்டிக்கொள்ளான்னு வந்தாங்க. நீங்களும் பார்த்துட்டு வந்துடலாம். நீங்கள் மேலே இந்த புதுசாக காணொலி பார்க்குறீங்க, லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்த காணொலி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போகிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கடைக்குள்ளே அண்ணா பக்கத்தில் நிற்கிறோம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம். என்ன வந்து ஹில்மி, என்எம் ஹில்மி.
ஓகே, நீங்கள் வந்து எவ்வளோ காலமாக இந்த கடை வச்சுக்கிறீங்க?
பத்து வருஷம்.
பத்து வருஷம் வச்சுக்கிறீங்க. ஓகே, அதுக்கு முதல்
அதுக்கு முதல் ராஜதேட்டர் முன்னுக்கு வச்சிருந்தேன் ரெண்டாயிரத்தி ஒன்றில். இப்போ மொத்தமாக ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக இருக்குது.
பதினஞ்சு வருஷம் வச்சுக்கிறீங்க. ஓகே, இங்கே வந்து என்னென்ன உணவுகள் இருக்குண்ணா?
இங்கே வந்து பேட்டிஸ் இருக்குது, இருபது ரூபா தான் ஒரு பேட்டிஸ், இருபது ரூபா.
ஒரு பெட்டி சிறு ஒரு ரூபா. ஓகே
மற்றது கறி vadai இருக்குது, நிறைய கீரை போட்டு போட்டுருக்கு, அதுவும் இருபது ரூபா தான்.
ஓகேயா, இருபது ரூபா.
கடலை vadai இருபது ரூபா.
ஓகேயா ஓகேயா,
வாழைக்காய் பஜ்ஜி இருக்குது இருபது ரூபா உண்டு. கறிமிளகாய் பஜ்ஜி நாலு நூறுரூவா.
நாலு நூறுரூவா.
மற்ற அவிச்ச கிழங்கு இருக்குது அஞ்சு நூறுரூவா.
ஓகே,
பச்சை மிளகாய் vadai உப்புல ஊற போட்டு போட்டு பத்து நூறுரூவா.
பத்து நூறுரூவா. அந்த உள்ளி அதுகள் எல்லாம் ஐம்பது ரூபா.
சின்ன vadai உள்ளி வந்து ஐம்பது ரூபா வந்து. சின்ன vadai இருபது vadai நூறுரூவா.
ஓகே, மேடம் மரவள்ளி பொரியல் கேட்ட மாதிரி வருமேண்ணே.
மரவள்ளி பொரியல் காசுக்கு ஏற்ற மாதிரி போட்டு கொடுப்போம்.
ஓகே, இவ்வளோ சாப்பிடு இது வந்து உங்கள்கிட்ட இருக்குண்ணே.
ஓ இருக்கு, எல்லாமே வெஜ் தான், ஒன்றும் ஒன்றும் இல்லை, எல்லாம் வெஜ்.
ஓகே, இப்போ வந்து என்னென்ன நாட்களில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க?
நான் ஒவ்வொரு நாளும் போடுவேன். எனக்கு ஏழாதுன்றா தான் கொஞ்சம் லீவ் எடுப்பேன், மற்றபடி லீவ் இல்லை, எல்லா நாளும் போடுவேன்.
லீவ் எடுப்பீங்க. ஓகே, நிறைய வந்து இப்போ நீங்கள் அந்த சின்ன vadai ரைஸ் எல்லாம் சொல்கிறீங்கல்ல, இதெல்லாம் ஒரு தொகையாக பெற்றுக்கொள்ளலாமா?
ஓ தேவையான ஓர்டருக்கு தேவைன்னு சொன்னால் முதலாண்டு வந்து சொல்லி எனக்கு அட்வான்ஸ் பே பண்ணினா நான் ஒரு பெட்டிஸ் எல்லாம் இருபது ரூபாய்க்கு போட்டு தருவேன்.
ஓகே
கடலை vadai பெருசாக போட்டு இருபது ரூபாய்க்கு தருவேன்.
ஓகே, அதுக்கேற்ற மாதிரி செய்து கொடுப்பீங்க என்ன?
செஞ்சு கொடுப்பேன்.
இப்போ இப்போ வந்து இங்கேயே செய்து செய்து தான் வச்சு செய்து கொண்டு என்ன?
உடனே உடனே பொரிக்கிறேன். எண்ணெயெல்லாம் உடனே மாற்றி புது எண்ணெயெல்லாம் பொரிக்கிறேன்.
ஓகே, சின்ன vadai பொரிஞ்சு கொண்டிருக்கேன்.
இந்த எண்ணெயெல்லாம் சுட சுட பொரிச்சு தருவேன்.
ஓகே, இப்போ வந்து இதெல்லாம் நடந்து கொண்டிருக்குது. இப்போ இதை விட இப்போ நீங்கள் சமையல் அப்படி இது வேறு செய்கிற மாதிரி, இதை விட வேறு சாப்பாடுகள்
முதல் ஓர்டர்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னா இப்போ கொஞ்சம் என்னோட ரெண்டு ஃப்ரெண்ட் படியும் வேறு வேலையாக போயிட்டான்.
இல்லை? ஓகே ஓகே,
அவர் ரெண்டு பேர் போய் செய்கிறது. இப்போ அதால் நான் அதை செஞ்சு கொடுக்குறேன்.
விட்டுட்டீங்க என்ன? ஓகே, இதில் வந்து இப்போ செய்து எடுக்கலாம் என்ன?
ஓ இது பேட்டிஸ்கள் தேவை, ரோல்ஸ் தேவை, வடைகள் தேவைண்டா உடலுக்கு செஞ்சு கொடுப்பேன்.
செஞ்சு கொடுக்கலாம். இப்போ உங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய நம்பர் ஏதாவது?
ஓ சைபர் எழுபத்தாறு நாற்பத்தேழு தொண்ணூற்றி எட்டு சைபர் எழுபத்தேழு.
ஓகே, அது வந்து நாங்கள் தொடர்பு கொண்டு நாட்டை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ
அதோட உங்களுக்கு அந்த லைசன்ஸ் அது எல்லாமே இதில் தொங்க விட்டுருக்கீங்க என்ன?
எல்லாமே ஒவ்வொரு வருஷமும் வருஷம் வருஷம் லைசன்ஸ் எடுக்கிறது.
ஓகே,
இது நெருப்பு காய்ச்சல் ஊசிக்கு கொடுத்த காட்டு, இது எங்களோட மெடிக்கல் லைசன்ஸ்.
அங்கே ஃபுல்லாக லைசன்ஸ் ஒவ்வொரு வருஷம் எடுத்தே இருக்கேனே.
ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வருஷமும் இருக்கிறது.
இதை தாண்டி வேறு உணவு இருக்கு உங்கள்கிட்ட?
இல்லை, இவ்வளோ தான் நான் செய்கிறது.
இவ்வளோ தான் செய்யுது.
தேவைன்னா ரோல்ஸுகள் சம்சாக்கள் தேவைன்னா போட்டு கொடுக்கலாம். ரோல்ஸ் நாற்பது ரூபா, சம்சா நாற்பது ரூபா.
அது தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்து கொடுப்பீங்க.
ஓ எல்லாமே வந்து செஞ்சு கொடுக்குறோம்.
ஓகே, நீங்கள் வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளலாம், நட கேட்டு பெற்றுக்கொள்ளலாம்.
ஆர்டர் தந்து அதுக்கேற்ற மாதிரி
இதில் வாங்கிட்டு பார்சலை வாங்கிட்டு நின்று சாப்பிடலாம். வேணாம், ஸ்பெஷல் முந்நூறு அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வருமா?
சாப்பிடலாம். ஸ்பெஷல் முந்நூறுரூவா. ஓ எல்லாம் எல்லாம் போடலாம். எல்லாம் போட்டு குழம்பு வெட்டி சோஸ் விட்டு வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு ஸ்பெஷல் கட்டி தரலாம்.
ஓகே, முந்நூறு.
முந்நூறுரூவா
அப்போ எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஒன்று போடுறீங்களா?
ஓ போட்டு தரோம்.
சரி, ஓகே. இப்போ வந்து நாங்கள் ஒரு மாதிரி போன ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒரு வேலையில வேலையில ஃபிக்ஸ் பண்ணிட்டு எடுத்துட்டோம்.
கிராம உத்தியோகத்தை வெளியில போட்டு விடாங்க
நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் இதில் வந்து எல்லாமே வந்து போட்டிருக்குது.
அண்ணா. போகவே எனக்கு நான் ஊறினது
சோஸ் எல்லாம் போட்டு எனக்கும் தான்டாப்பா
அண்ணா. ஒரு ரெண்டு குழம்பு ரெண்டு தான் குழம்பு போட்டு வரேன்.
ஒன்று உள்ளக்கலாம் குழம்பு மாதிரி, மற்ற வந்து அந்த சம்பல் உடைக்கி வைக்கிற ஒன்று வச்சு
அந்த கட்டத்தம்பல் குழம்பு மாதிரி ஏன்னா
ம் இந்த கிழங்கு எல்லாம் அவிச்சு மேலோட தூள் ஒன்று தூவினார்.
ஆரம்பமே அமர்க்கலாம், ஆரம்பமே அமர்க்கலாம்.
ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் அண்ணாட்ட எத்தனை நேரம் சாப்பிடலாம். திருப்பதி விளக்கு இது உண்டு, பட் அதில் ஒரு அண்ணா வெட்டியும் சாப்பிடலாம்.
நான் வெட்டியும் எடுத்து போட்டிருந்தேன் பிஎஸ் கரஞ்சம்பல்.
ம்
மற்ற வந்து இப்போ நாங்கள் அந்த மரவள்ளி பொரியல்லாம் இங்கே இருந்து சாப்பிட்டு போயிருக்கேன். அந்த முறை முறை சாப்பிட்றோம் நிறைய போயும்
ரெண்டுலாகி போடுறேன். குழம்பூரி எனக்கு கிழங்கு பெருசாக பிடிக்காது இதில், ஆனால் பொரியல் பிடிக்கும்.
மரவள்ளி கிழங்கு பட்டிஸ் எல்லாம் ரெண்டாக வெட்டி அதுக்கெல்லாம் அப்படியே குழம்பு வெட்டி
ம் எனக்கு ஒரு துண்டு வரும். சர்வீஸ் தனியாக வாங்கலாம் இல்லைண்ணா?
பட்டிஸ் அந்த கறி நல்லா இருக்கும். அதோட அந்த குழம்பு ஊறி இருக்கேக்க அது வந்து ஒரு நல்ல வேறு லெவலாக இருக்குது.
ம் இதோட அவர்கிட்ட முந்தைய பேட்டிஸ் நல்ல டேஸ்ட்.
இருபது ரூபான்றது ஓகே தானே, பத்தான உண்டு.
ம் கறி நல்லா இருக்கும் உள்ள.
எனக்கு இதில் மெயினாக பிடிச்சது இந்த மிளகாய் vadai.
அதான் இன்ட்ரோல சொன்னாங்க மிளகா வடக்கடை
மிளகாய் vadai வந்து உப்புல மிளகாய் வந்து உப்புல ஊற விட்டுட்டு அதுக்கு மேலே அந்த vadai மாவை சுற்றி பொறுப்பினம்.
நல்லா இருக்கும். மொறு மொரண்டு ஆக உரப்பு இருக்காது, கணக்கா இருக்கும்.
ம்
இது எடுத்துட்டு வரேன்.
இது வந்து உண்மையிலே ஒரு மத்தியான சாப்பாடு காணுமே ஒரு ஆளுக்கு.
முந்நூறுரூவாவோட முந்நூறுரூவாய் கூட்டி போச்சு.
வெரைட்டியாக சாப்பிடலாம். ஒரு சில பேர் வந்து நல்லா ஹெவியாக சாப்பிடணும்னு யோசிக்கணும். இப்போ லைட்டாக சாப்பிட்றாங்களுக்கு வந்து இது ஒரு மத்தியான சாப்பாடுக்கு ஓகே இருக்கு.
ம் அப்பப்போ சாப்பிட்டீங்கன்னா எல்லாம்
ம் இந்த உப்பு மிளகாய் இருக்கும், அதெல்லாம் மரவள்ளிக்கிழங்கு கூட வச்சுட்டு அப்படி எடுத்துட்டு அப்படியே ஒரு வெங்காயம் எடுத்து கடிக்க.
அந்த தூள் நல்லா இருக்குண்ணே.
ம்
சோஸ் விட்டுருக்கு, ரெண்டு விதமான குழம்பு தூள், கறிமிளகா பஜ்ஜி போட்டு வரோம்.
ம் வாழைக்காய் பஜ்ஜி இது வந்து இருக்கு, மிளகாய் பஜ்ஜி,
வடை கிடக்கு. ஓகே, வடையும் கிடக்கு. இந்த
கரமிளகாய் பஜ்ஜியும் இருக்குது.
வடை நல்ல சாஃப்டாக இருக்குடா. பான் வடையும் நல்லா
அதாவது பான்வடையிலே மண்ணா வந்து அந்த கீரையெல்லாம் போட்டு செய்கிற
நல்லா இருக்கு. அந்த பச்சை பச்சையாக கிடக்கு என்ன, நல்ல சாஃப்ட், நல்லா புளிக்க பிடிச்சது இருக்கு.
இந்த பான்வடையிலே அதில் அந்த பச்சை பச்சையாக கீரையெல்லாம் போட்டு
நல்லா புளிக்க வச்சது இருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்கு. பேக்ரவுண்டில் தெரியுதா கேகேஎஸ் ரோட்?
லொக்கேஷன் வந்து பேக்ரவுண்ட்லேயே தெரிஞ்சு கொண்டிருக்குமே.
அதான் டயர் கடைக்கு முன்னுக்கு மல்டி வாங்க போகிறதுக்கு முதல் கரெக்டாக
அதை விட அந்த சின்ன vadai இருக்குது. இந்த சின்ன வடையை எடுத்து கழிச்சிட்டு ஒரு செத்தல் மிளகாய், இப்படியே ஒரு வெங்காயம்.
இனிப்பும் சேர்ந்து வருது சோஸ். இது கறிமிளகா பஜ்ஜி என்ன?
ம்
ம்
எனக்கு அந்த அவிச்ச கிழங்கு பிடிக்கும், அது நல்லா இருக்கும்.
ஆ பொரிச்சது. உண்மையாக ஒன்று ரெண்டு பேர் சாப்பிடலாம். ஸ்பெஷல்.
ம் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்றோம்.
ஓரளவு வயிறு ஓரளவு இதாக இருக்கும். ம் இது ஒரு டீமோ இல்லாட்டி ஒரு ஜூஸோ மோரோ
இது வந்து இந்த நல்ல ஒரு மப்பையாக இருக்கு, மலை மப்பாக இருக்கேக்க, அதெல்லாம் மழை தூறிக்கொண்டு இருக்கேக்க.
நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சம் மப்படிச்சுட்டா நான் இன்னும் ஓகே இருக்குது.
ம் மழை கொட்டு மண்ணாங்க
நாளை கொட்டும்.
நம்பி இவங்களை நம்பி கதைக்கவும் இல்லாது வானிலை இருக்கையை நம்பி
ம் வழக்கே இப்போதான் ஒன்றும் சீவி போட்டு கொண்டிருக்கேன்.
மாறி மாறி போட்டு கொண்டு
சுட சுட வரும் அதுண்டு. மத்தியான டைம் வந்தீங்கன்னா இன்னும் எல்லாமே நல்ல ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கலாம்.
எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு எடுக்கிறீங்கன்னு ஞாபகம் இருக்கும்?
இது மத்தியானம் தான் ஒன்று நாற்பது.
ஒரு மணி வேணா மத்தியானம் வந்தாலும் கதை வரும் உங்களுக்கு.
அதான் இந்த டைம் வந்தீங்கன்னா பின்னேரம் வந்தால் சில சம்டைம் சிலது முடிஞ்சிடும்.
ஆ vadai பெரிய vadai சாப்பிட்டு பாருங்க.
அண்ணாட்ட சோட்டிஸ் வந்து ஆர்டர் எடுக்கலாம் தானே. நல்ல டேஸ்டாக சமைப்பாரு.
சொல்லி இந்த
ம் பட்டி செவ்வளோ இருபதா?
இருபது ரூபா.
vadai
vadai வீட்டில் சொல்லி இந்த
தனியாக ஆர்டர் இருக்கா?
கரைமிளகாய் பஜ்ஜி நாலு நூறுரூவாயாம், வாழைக்காய் பஜ்ஜி ஒன்று இருபது ரூபாயாம்.
பரவாயில்ல என்ன
மற்ற அந்த மரவள்ளி பொரியல் எல்லாம் அந்த சின்ன சின்ன ஒரு விலைக்கேற்ற மாதிரி.
அது ஐம்பது நூறுரூவா அதுக்கு எது மாதிரி.
இது வந்து வாழைக்காய் பஜ்ஜி.
அந்த தூள் அந்த சொண்டுல வடை சூப்பராக இருக்கு. அந்த மேலோட தூவினார்
இந்த ஒவ்வொரு இடத்துலையும் இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு எடுத்து கொடுக்குற அந்த குழம்பு எடுத்து கொடுக்கலாம்.
என்னதான் நாங்கள் உள்ளோடு வடை வச்சதுன்னா அந்த குழம்புலான் இருக்கு எல்லாச்சும். வீட்டை குழம்பு ஒரு வித்தியாசம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பெஷல்.
சில இடங்கள்ல அந்த குழம்பு டேஸ்ட் இல்லாததுல வந்து அந்த பெருசாக டேஸ்ட் தெரியாது.
ம் ஏன்னா கிட்டத்தட்ட வயிறு ஃபுல்லாக மோரும் குடிச்சபடியா இங்க பக்கத்து இதுக்கே மோர் குடிக்கலாம், அங்கேயே மோர் குடிக்கலாம். இதை சாப்பிடு.
சிவன் கோயில் என்ன
நாங்கெல்லாம் வீடியோ எடுக்க போய்க்க மத்தியானம் சாப்பிடவே நேரம் வராது. அப்படியே இருந்துட்டு இப்படி
இப்படி எங்க அந்த வடக்கடையில் போய் சாப்பிட்டு போகிறது.
அதான் டைம் இல்லாட்டி கடையில போய் இருந்து.
நாங்கள் எல்லாத்தையும் காய்ச்சி கொண்டு வந்து நாங்கள் தெரியும்.
ம்
இந்த மரவள்ளி பொரியல் சாப்பிட வந்துட்டோம் விலகி போச்சு.
நான் அதான் முதல்ல இருந்து சாப்பிடணுங்க. நிறைய படிக்கிறாங்களும் சாப்பிடுவோம்.
நீங்கள் விரும்பினாக்கள் வந்து வாங்கி இருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து அடிக்கடி சாப்பிட்ற ஒரு விஷயம் இல்லை தானே.
ம் இருக்கிறேன்டா பரம்பல
ம் சரி, இப்படி நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எங்கே இருக்கு?
கேகேஎஸ் ரோட்ல தட்டாறு சந்தி ரெண்டு பார்க்கவே இதுல தெரியும். வண்டி வாங்க போகும் முதலும் முன்னூறு டயர் கடைக்கு முன்னுக்கும்
கடை தெரியும். பின்னால் அந்த கடை தெரிஞ்சு இருக்கு.
தெரியுதானே?
ம்
ம்
குறிப்பாக வந்து இதில் ஒரு கிராம சேவை ஆஃபீஸ் இருக்கு. அதுக்கு அதுக்கு நேர எஸ் வாத்தாண்டா வந்து பதாம்பி எங்க இதில் ஒரு
அதெல்லாம் நாங்கள் ஓடி இருக்கிறோம். பச்சை நெட் ஒன்று அடிச்சிருக்கோம். டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு இல்லை, இன்னும் குறிப்பா அதில் டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று இருக்கு.
ம் ஓகே, நாங்கள் இதோட இந்த காணொலியை வந்து ட்ரை சொல்கிறோம். ஒரு நார்மலாக வந்து ஒரு food review இல்லை, ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டை வந்து நாங்கள் சாப்பிட்டு போட்டிருந்தோம்.
நாங்கள் சாப்பிட்டு உங்களுக்கு பிடிச்சதை உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
வீடியோக்கு கட்டாயம் வந்து நீங்கள் செய்து பாருங்க அவ்வளோத்துக்கு அப்படி இல்லை நாங்கள் சொல்லிடுறேன். இதை வந்து போட்டுக்கொள்கிறோம். நீங்களும் வந்து விருப்ப நாங்கள் ஸ்ட்ரீட் ஃபுட் ஸ்ட்ரீட் ஃபுட் விரும்பினாக்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ட்ரை பண்ணி பார்க்கலாம், விரும்பினா தான் சாப்பிடலாம்.
இதை மாதிரி வேறு வேறு கிடைக்கிறது வந்து உங்களுக்கு காணொலி போட்டுக்கொள்கிறோம். மறக்காம வந்து ரெண்டு பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்களா, அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் மீண்டும் அடுத்த சந்திப்போம். பாய்.